இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட கணநாதன் பாதத்தை பற்றுவோம். அன்பர்களே, பக்கம் பக்கமாக பல புத்தகங்களிலிருந்து கதைகளை, கட்டுரைகளை, கவிதைகளை, செய்யுள்களை பக்தி மார்க்கமாக பார்ப்பதை விட ஒருவரி கேள்வி ஒருவரி பதிலில் ஓராயிரம் செய்திகளை தெரிந்து கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் கேள்விகளால் வேள்வி என்கின்ற பகுதியில் நாம் சிலவற்றை பார்க்கப் போகின்றோம். மன அமைதிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் எது? vedhathri maharisi சொல்றார், ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்கின்ற ஈரெழுத்து மந்திரம் இல்லந்தோறும் உச்சரிங்கள். நமக்கு sagasra naamam தெரியலையே, இன்னும் சொல்ல போனால் சிவபுராணம் தெரியலையே, கந்தசஷ்டி கவசம் தெரியலையே அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். மன அமைதிக்கு சொல்ல வேண்டிய ஓர் மந்திரம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி. அதை ஒரு பத்து தடவை சொன்னாலே நம்ம முகம் பொலிவாயிடுதில்ல. அடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார், நாவாய் வேட்டுவன் என்கின்ற வரி கம்பராமாயணத்தில் எங்கு வருகிறது? இது நமக்கே டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கு. நாவாய் வேட்டுவன்னா முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. குகன். ராமனோட கூட பிறந்தது லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்குணன். ஆனால் இன்னும் மூணு பேரை சகோதரர்களாக ஏற்றுக்கிறார். அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. குகன், சுக்ரீவன், வீடணன். இந்த நாவாய் வேட்டுவன்கிறது முத முதல்ல குகன் ராமனை சந்திக்க வரும்போது ஒரு பாட்டு உண்டு. லக்ஷ்மணன் யாரு நீன்னு கேட்பான். தேவ நின்கழல் சேவைக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியன். எங்க அந்த வரியை பாருங்க. தேவ நின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியன். அவன் வந்து ஒரு காட்டுக்கு ராஜா என்பதையும் ராமனுடைய பாதார விந்தங்களை சேவிக்க வந்தேன் என்பதையும் சொல்லக்கூடிய வரி. அஞ்சனை மைந்தன் யார்? உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வாயுபுத்திரன் ஆகிய அனுமனுக்கு பெயர் தான் அஞ்சனா மைந்தன். அவருக்கு raamayanam த்தில் solin selvar என்கின்ற பெயரும் உண்டு. ஏன் வந்ததுன்னா, sithai யை பார்த்துட்டு ராமன்கிட்ட சொல்லும்போது கண்டேன் கற்பினுக்கு அணியவளை, முதல் வார்த்தையை பார்த்துட்டேன்னு சொன்னது. அடுத்து பெரிய புராணத்திற்கு வேறு பெயர்கள் உண்டா? நம்ம வாரந்தோறும் ஒரு அடியாரை பற்றி சிந்திக்கிறோம். அப்போ சொல்லும் போதே நான் சொல்கிறேன், பனிரெண்டாம் திருமுறை பனிரெண்டாம் திருமுறைன்னு பேர் சொல்லியே சொல்கிறேன். பனிரெண்டாம் திருமுறை, திருத்தொண்டர் புராணம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதுக்கு வந்து உரையாசிரியர்கள் நிறைய பேர் எழுதினாலும் தொண்டர் புராணத்துக்கு பனிரெண்டாம் திருமுறை என்பது பெரிய புராணத்திற்கான உடனடியான வேறு பெயர். ராமானுஜர் உலகம் உய்வதற்கான மந்திரத்தை யாரிடத்தில் கட்டார்? நம்ம திருக்கோஷ்டியூர் நம்பியை பற்றி பலமுறை சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒத்த வரியில வச்சுக்கணும். உலகம் உய்வதற்கான மந்திரத்தை ராமானுஜர் கேட்டு பெற்ற இடம் திருக்கோஷ்டியூர். அவர் எங்கேருந்து போய் கேட்டார்னா, ஸ்ரீரங்கத்திலிருந்து பலமுறை நடந்து போய் கேட்டு உலகம் உய்ய தான் சொல்லி உயிர் விட்ட உத்தமர். அடுத்து மனிதனுக்கு தவிர்க்கப்பட வேண்டியது எது? ஒரே வார்த்தை தான் போட்டிருக்கார் வாரியார், சினம். அதில் வித்தின் பிராக்கெட்டில் எழுதுறார், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. சினமுடையவன்கிட்ட நம்ம சேர்ந்தாலும் நம்மளை கொல்லுமா, சினம் அவனுக்குள்ளேயே சேர்ந்தாலும் சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, அவனையே அவனை அழிச்சுக்குமா. மனிதனால் தவிர்க்கப்பட வேண்டியது சினம்.
திருக்கோயிலில் nandhi தேவருக்குரிய முக்கியம் என்ன? பொதுவாக nandhi என்கின்ற சொல்லுக்கு என்ன தெரியுமா பொருள்? எப்போதும் ஆனந்தத்தை தருபவன் என்று பொருள். nandhi என்கின்ற சொல்லுக்கு எப்போதும் ஆனந்தத்தை தருபவர் என்பது பொருள். அடுத்த முக்கியமான விஷயம், shivan கோவிலுடைய காவல் தெய்வமே shivan கோயிலினுடைய அவருக்கு முன்னாடி நீங்கள் லிங்கத்துக்கு முன்னாடி nandhi தான் இருக்கும். யார் உள்ள வரா வெளியில வரான்னு அனுமதி பெற்று செல்வதற்கான வாயில் காவலனே nandhi தான். அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, அடிதண்ட பிரதட்சணம் என்றால் என்ன? அங்க பிரதட்சணம்னா உங்களுக்கு தெரியும், உடம்பு முழுக்க நம்ம படுத்து இறைவனை சுற்றி வந்தால் அதற்கு anga pradhatchanam. adi anga pradhatchanamனா காலை ஒரு அடிக்கு மேலே ஒரு அடி வச்சு கைகூப்பி நடந்து திருக்கோயிலை சுற்றி வருவது. ஏன் திருக்கோயில்களில் கற்பூரமும் ஏற்றுகின்றார்கள், தீபம் ஏன் ஏற்றுகின்றார்கள்? அழகா நம்முடைய vedhathri maharisi எப்படி நம்முடைய ஆத்ம சுத்தத்திற்கு வாழ்வியல் வழிகாட்டுறாரோ அதுபோல வாரியார் சாமிகள் திருக்கோயிலுக்கு வழிகாட்டியிருக்காரு. தீபன் ஏன் ஏற்ற வேண்டுமென்றால் இறைவன் ஜோதி வடிவானவன் என்பதை குறிப்பதற்கு. ஜோதி என்பது ஞானத்தை குறிக்கிறது. இறைவன் ஞானத்திற்கு வடிவானவன் என்பதை சொல்வதற்கும் மேல் நோக்கி வாழ்க்கை உயர வேண்டும் என்பதை குறியீடாக சொல்வதற்கும் தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மனநோய் மனிதர்களுக்கு இருக்கே, அது குறையிறதுக்குன்னு சில கோயில்கள் இருக்கா? அழகா அவர் பட்டியல் போடுறார். சோளிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மரும் குணசீலத்தில் இருக்கக்கூடிய பெருமானும் பாரத தேசத்தில் நினைத்தவுடன் வந்தவுடன் நோய் தீர்க்கக்கூடிய சோட்டானிக்கரை பகவதி அம்மனும் மனநோயும் உடல் நோயும் தீர்க்கவல்ல thiruthalangal. காலை தரிசனம் எதை நமக்கு தரும்? பிணியை போக்கும். நண்பகல், அந்த உச்சிக்கால பூஜைங்கிறோம்ல, nan pagal dharisanam செல்வம் கிடைக்கும். sandhiya dharisanam, சந்தியானா மாலை நேரத்தில் நம்முடைய பாவத்தை அகற்றும். அர்த்த ஜாமம், அதாவது சுவாமி திருக்கோயில் கதவு பூட்டுறதுக்கு முன்னாடி பள்ளியறையிலேருந்து அப்படி ஒரு புறப்பாடு வந்து அர்த்த ஜாம பூஜை நடந்து நேவேத்தியமான பாலும் நீரும் பிரசாதம் தருவாங்களே, அந்த பூஜை பார்த்தா என்ன கிடைக்கும்? வீடு பேறு கிடைக்கும். எவ்வளவு ஆனந்தம்! ஒற்றை வரிக்குள் ஓர் ஆயிரம் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.